சான்றோருக்கும் கல்வி சிறு வயதில் சென்று பயில இயலாமல் இன்று உங்களுடன் தமிழ் அனைத்தையும் கேட்டும் அதை உணர்ந்தும் பயனடைந்த ஆசிரியர் அனைவர் புலவர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொங்கு தமிழ் நாட்டினிலே கோவை மட்டம் தனில் கோவை மாவட்டம் தனில் தியாகிகள் நிறைந்த ஊர் கண்ணம்பாளையம் சிறப்பு சிற்றூர் ஆகும். அதை வரலாற்று அதை வரலாற்றில் கொண்டு நமக்கு இங்கு பெருமை சேர்த்தவர் திரு புலவர் சுப்பையா அவர்கள். நூத்தி ஒரு ஆண்டுகளும் நூத்தி இரண்டு ஆண்டுகளும் இங்கே வந்து நமக்காக தமிழ் புலமையினை அனைவருக்கும் எடுத்துரைக்க வந்த கல்லூரி மாணவர்களுக்கும் தமிழ் சிறப்பினை இன்று நாங்கள் கேட்டறிவது பள்ளி சென்று இயலாத சூழ்நிலையிலும் இன்று அதை கண்ணுறுகிறோம் என்பது மனதிற்கு மிகவும் இனிமையாகவும் மிக ஆனந்தமாகவும் இருக்கின்றது. இதுபோன்ற நிகழ்வுகளை பல்லாயிரம் மாணவர்களும் மாணவிகளும் இன்னும் உள்ள சான்றோர்களும் வந்து அவையில் கலந்து கொண்டால் நீங்கள் சொன்ன தமிழை அடியோடு வேரோடு அழிக்க யாவரும் இல்லை. இதற்கு சான்று இங்குள்ள அனைத்து உரையாற்றியவர்களும் நமக்கு கொடுத்த செவிக்கு இனிமையான சொற்களுமே ஆகும். அதாவது சொல்ல வார்த்தையே இல்லை, கண்ணுல தண்ணி தான் வருது. நீங்க சொன்ன அத்தனையும் வந்து உங்களுக்கு வாழ்த்து இல்லையம்மா, கண்டிப்பாக அவ்வளவு தூரம் இனிமையா பேசுனீங்க. காதுக்கு வந்து பள்ளிக்கூடம் போய் நாங்கள் கேட்காதையும் கூட இன்னைக்கு உங்க மூலமா கேட்கறது இந்த வயசுல உங்களை பார்க்கறதுக்காகவே வந்தேன் கண்டிப்பாக. அதே போல தமிழ் புலவரையா அவர்கள் நடக்க முடியாத சூழ்நிலையிலும் ஆண்டோரும் சான்றோரும் முதியோரும் உள்ள அனைவருமே வந்து நம்மளுக்காக இன்னமும் பாடுபடுறாங்க. தமிழ் அழியக்கூடாதுன்னு சொன்னா நாமெல்லாம் இன்னுமே கொஞ்சம் இருக்கிற நாள் வரைக்கும் தமிழையும் சரி நாட்டுக்காக தேசப்பற்று உடையவர்களையும் சரி மறக்காம எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு அறம்பணி காட்டணும்னு வேண்டி என் உரையை முடிக்கிறேன். ரொம்ப நன்றி. வணக்கம்.